ஸ்ரீ குருபியோ நமஹ. இது முத்துக்காளி ஜோதிடம், ஆஸ்ட்ரோ முத்து ரமா பாலாஜி, கோவையிலிருந்து. இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரத்திற்கான ராசி பலன். 24/11/2025 முதல் 30/11/2025 வரை, அதாவது திங்கள் முதல் ஞாயிறு வரை உள்ள இந்த ஒரு வார காலத்திற்கான ராசி பலன்கள். இப்போ மேஷம் முதல் மீனம் வரை கிரக நிலை என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். இந்த வார ஆரம்பத்தில் சந்திரனுடைய பிரயாணம் அப்படிங்கிறது தனுர் ராசியில பூராடம் நட்சத்திரத்திலிருந்து ஆரம்பிக்கிறது. திங்கட்கிழமை 24ஆம் தேதி நவம்பர் மாதம். வார இறுதியில ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒரு உத்திரட்டாதி நட்சத்திரத்துல மீன ராசியில தன்னுடைய இடத்தை வந்து அங்க அமர்வு அப்படிங்கிறது அங்க இருக்கு அவருக்கு. இப்போ இந்த நிலையில இந்த மாதத்தினுடைய கடைசி பகுதியில், அதாவது 28/11 அன்னைக்கு, நவம்பர் 28 அன்றைக்கு என்ன ஒரு முக்கியமான நாள் அப்படின்னா, சனி பகவான் தன்னுடைய வக்ர நிலையிலிருந்து நிவர்த்தி ஆகிறார். இது எல்லா ராசிக்காராளுக்குமே இது வந்து ஒரு பெரிய விமோச்சன காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வக்ர சனிங்கிறவர் வந்து ரொம்ப ஒரு கொடுமையான பார்வையை தான் அவர் வந்து சில ராசிகள் மேல செலுத்தின்னு இருந்தார். அவருடைய அந்த நெகட்டிவ் இன்ஃப்ளூயன்ஸ் அப்படிங்கிறது வந்து இனி குறையக்கூடிய காலகட்டம். அதே நேரத்துல குரு பகவான் வந்து தன்னுடைய வக்ர பெயர்ச்சியில தான் அவர் இருக்கார். இப்போ வக்ரகதியில பெயர்ந்திருக்கார். அவருடைய சஞ்சாரம் வந்து இப்போ கடகராசிக்குள்ள இருக்கு. இந்த நிலையில இன்னொரு முக்கியமான ஒரு வக்ர கிரகம் என்ன அப்படின்னு கேட்டா புத பகவான். அவர் வந்து 29 அன்னைக்கு அவர் வந்து வக்ர முடிவு அவருக்கு. இந்த நிலைமையில சுக்கிர பகவானும் விருச்சிக ராசிக்குள்ளேயே பயிற்சி ஆகிறார். இதுதான் இந்த வாரத்தில் கிரகங்களுடைய அமைவு மாற்றங்கள் அப்படிங்கிறது முக்கியமா இதுதான் நம்ம சொல்றது. இப்போ இந்த நிலையில மேஷம் முதல் மீனம் வரை இந்த கிரகங்களினுடைய அமைவு அப்படிங்கிறது என்ன விதமான பலன்களை தரப்போகிறது, சாதக பாதகங்கள் என்ன அப்படிங்கிறத விரிவா பார்க்கலாம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னக்காரர்களுக்கு இந்த வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திரனுடைய பிரயாணம் வந்து தனுர் ராசியில பூராடம் நட்சத்திரத்திலிருந்து ஆரம்பிக்கிறது. அப்போ உங்களுடைய ராசி லக்னத்திற்கு 5ஆம் இடத்துல இருந்து சந்திரனுடைய பிரயாணம் ஆரம்பிக்கும். அவர் வந்து வார முடிவுல உங்களுக்கு சந்திராஷ்டமமாக 8ஆம் இடத்துல மீன ராசியில இருப்பார். இப்போ உங்களை 5, 8க்கு உண்டான அதிபதி குரு பகவான் வந்து வக்ரகதியில உங்களுடைய லக்னத்திற்கு 12ஆம் இடத்துல இருக்கிறார். போன வாரமே பலன்கள்ல சொல்லியிருந்தோம், உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் வரும். எதிர்பாராத விஷயங்கள்ல வந்து ஒண்ணு கைவிட்டு ஒண்ணு போற மாதிரியோ ஒரு சேஞ்ச் மாதிரியோ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஒரு முடிவுக்கு வரக்கூடிய மாதம் தான் தொடர்ந்து வரப்போறதுன்னு சொன்னோம். இப்போ அதே மாதிரி உங்களுக்கு 5, 8ங்கிறது வந்து எதிர்பாராத அதிர்ஷ்ட லாபங்களை குறிக்கக்கூடியது. இன்னொன்னு, இந்த 5, 8க்கு உண்டான குரு வந்து உங்களுடைய 2, 11 அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தன வருமானத்தையும் லாபத்தையும் தரக்கூடிய புதனை பார்க்கிறார் அந்த குரு. இப்போ அந்த 2, 5, 8, 11ங்கிற சம்பந்தம் வந்து ஒரு டாப். சிம்மத்துக்கும் விருச்சிகத்துக்கும் நிறைய நற்பலன்கள் இருக்கும். ஏன்னா உங்க ரெண்டு பேருக்குமே வந்து தனகாரகனும் அஷ்டம லாபாதிபதியும் கனெக்ட் ஆகுறாங்க.
அதனால இப்ப சிம்மராசிக்கு ஒரு விஷயம் நமக்கு ஒரு கவலை, ஏதாவது ஒண்ணு மனசை உங்களுக்கு உறுத்தித்துனா அது சனி பகவானுடைய பிரயாணம் மட்டும்தான். அவருடைய சஞ்சாரம் வந்து இப்ப அவர் உங்களுக்கு வந்து அஷ்டமஸ்தானத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறது மட்டும்தான் உங்களுக்கு ஒரு கஷ்டமே ஒழிய பல விஷயங்கள் வந்து ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். கஷ்டங்கள் எல்லாமே, அதாவது ஒரு சொத்து சம்பந்தமான தீர்வுகள் அது முடிவை எட்டும். திருமண வாழ்க்கை, முதல் திருமணத்துல இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கி மறுமணத்திற்கு தயாராகிறவங்களுக்கு அந்த ஃபர்ஸ்ட் இதுல இருந்து டோட்டலி வெளியில வந்து சிக்கல்கள்ல இருந்து செகண்ட் அடுத்த மேரேஜுங்கிறது சக்சஸ்ஃபுல்லா அமையக்கூடிய ஒரு காலகட்டம். நிறைய பேருக்கு வந்து ஒரு சொத்து சம்பந்தமான விஷயங்களை வந்து நீங்க அந்த சொத்தை வித்துட்டு இன்னொன்னு வாங்கலாம், அதுல இருக்கக்கூடிய அந்த ப்ராப்ளம்ஸ் ஏதாவது ஒரு லீகலா இஷ்யூஸ் போயிட்டு இருந்தது அதெல்லாம் சரியாகும். என்ன பிரச்சனைகளுக்குள்ள நீங்க இருக்கீங்களோ அதுல இருந்து விடுபடக்கூடிய வழி, அந்த விடிவு காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு இப்ப தெரியும். சந்திரன் 5ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கார், குரு பார்வையில இருக்கார், ஆனா வக்ரகுருவாக இருக்கிறார். 5ஆம் அதிபதியே போய் வக்ரமாக உட்கார்ந்து இருக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் குழந்தைகள் வகையில வந்து நம்ம மனசுல சில சங்கடங்களை கொடுக்கும். சனி பகவான் வேற பாக்குறார் வக்ரசனியாக. பொதுவாக வக்ரசனியினுடைய பார்வை வந்து ரொம்ப கொடிதுன்னு நம்ம சொல்லுவோம். அவர் வந்து 8ஆம் இடத்துல உட்கார்ந்து வக்ரம் பெறும் பொழுது ஆயுளுக்கு பெரிய கண்டங்கள் அதெல்லாம் கொடுக்க மாட்டார். ஆனா அதே நேரத்துல உங்களுக்கு வந்து மனசுல சில சஞ்சலங்களையும் ஒரு காரணமில்லாத பயத்தையும் உண்டாக்குவார். அதனால என்ன ஒரு ஹெல்த் சம்பந்தமான விஷயமா உங்களுக்கா குழந்தைக்கா யாருக்குனாலும் வீட்டுல வயதானவங்க இருந்தாங்கன்னா ஒரு செக்கப், நீங்க ஒரு ப்ராப்ளம்னு வந்து பயந்துட்டு போய் நீங்க வந்து 10,000 ரூபாய் செலவு பண்றதுக்கு பதிலாக முன்கூட்டியே இது ரொட்டீனா என்ன நம்ம பண்ணுவோமோ அதை பண்ணிட்டு உண்டான ப்ராப்பர் மெடிக்கேஷன் டைம்லி எடுத்துக்கிறது, இது மட்டும் நீங்க பண்ணினாலே போதும், வேற எந்த சிக்கல்களும் வராது. பொதுவாக லக்னத்திலேயே கேது இருக்கும் பொழுது நம்ம எதிர்பார்க்கிற அளவுக்கு அடுத்தவங்க நமக்கு உபயோகமா இருக்க மாட்டாங்க. உபயோகம் இந்த சென்ஸ் அந்த ஒரு அடுத்தவர்கள் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய சகாயம்னு சொல்றோம் இல்லையா, அந்த உதவிகள் எதிர்பார்த்த இடங்களில் அது கிடைக்கிறதுங்கிறது தாமதப்படும். அதுவும் 7ஆம் இடத்திற்கு உண்டான சனி பகவான் போய் 8ல வந்து அவர் வக்ரமாகவும் அமர்ந்திருக்கிறார். அப்ப 6 7 8ங்கிற அந்த சம்பந்தம் வரும் பொழுது குருவும் பார்க்கறதுனால நீங்க வந்து ஒரு தெரியாம ஒரு இடத்துல முதலீடு பண்ணி நான் மாட்டின்ட்டேன், கொஞ்சமாவது பணத்தை மீட்டெடுக்க முடியுமா, தாராளமா பண்ணலாம், கொஞ்சம் கைக்கு வரும். தெரியாம ஒருத்தருக்காக ஷியாரிட்டி கேரண்டர் கையெழுத்து போட்டு நான் போய் அதுல மாட்டின்ட்டேன், என் பேர் கெட்டு போச்சு, அதுல இருந்து நான் வெளியில வந்துருவேனா, கட்டாயமா வந்துடலாம். அதற்கெல்லாம் உண்டான காலகட்டம் இது. எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அந்த டிஸ்பியூட்ல இருந்து நீங்க வெளியில வரத்துக்கு உண்டான வழியும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலம். இந்த குருவும் வக்ரமாக உட்கார்ந்து சனியும் வக்ரமாக உட்கார்ந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் திரிகோணத்துல இயங்கும் பொழுது குரு பகவான் சனி பகவானை பார்த்து அவருடைய அந்த ஒரு துஷ்ட விஷயங்கள் செயல்படாமல் தடுப்பார். அதனால கவலைப்பட வேண்டாம். 6 8ங்கிற சம்பந்தம் வந்து பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் வெளிவந்து ஒரு கஷ்டப்பட்டா கூட ரொம்ப மேஜரா பாதிப்பில்லாம அசிங்க அவமானப்படாம அதுல இருந்து நீங்க வெளியில வரத்துக்கு உண்டான ஒரு இதை காமிக்கும். அதுக்கு குரு பகவான் துணை புரிவார். அதனால அந்த விஷயங்கள்ல கவனமாக இருங்க. பொதுவா சிம்மராசிக்காரர்கள் யாருமே வந்து சனி பகவானுடைய அந்த ஒரு அர்த்தாஷ்டம சனியாகவோ அவர் வந்து அஷ்டம சனியாகவோ லக்னத்திலேயோ ராசியிலேயோ அவர் இயங்கும் பொழுது நம்ம புதுசா ஒரு விஷயத்தை நம்ம மெனக்கிடும் பொழுது 100 தடவை யோசிக்கணும். அந்த நேரத்துல நீங்க ஜாதகம் பாருங்க. மற்ற எல்லா நாளும் நீங்க ஜாதகத்தை எடுத்துன்னு போய் ஒரு ஜோதிடரை நாடணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி புது விஷயங்களுக்கு முயற்சி பண்ணும் பொழுது கோல்சாரத்தை எல்லாரும் அப்சர்வ் பண்ணிட்டு வரீங்க, எல்லாருமே பாதி ஜோதிடர்களா இருக்கீங்க, எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. அப்போ கோல்சார கிரகங்கள் எது நமக்கு சகாயம் பண்ணக்கூடிய நிலைமையில இருக்குங்கிறத பார்த்துட்டு நீங்க அந்த விஷயத்தை ஆரம்பிங்க. சிம்மராசிக்காரர்கள் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. இப்ப இருந்த தொந்தரவுகள் எல்லாம் விலகும். அந்த மருந்து மாத்திரைகளை சரியா எடுத்துக்கொள்றதன் மூலமாக அதுக்கு ஒரு நிவர்த்தி, சின்னதாக மருத்துவ செலவு வந்து போகும். கொஞ்சம் வந்து பிரயாணம் அப்படிங்கிறது கொஞ்சம் கூடுதலா இருக்கும் இந்த வாரத்துல. அது வந்து திட்டமிடாத பிரயாணமாக இருக்கும். ஆல்ரெடி நீங்க பிளான் பண்ண டிராவலோ ட்ரிப்பையோ தவிர எதிர்பாராத ஒரு பிரயாணங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் தள்ளி வெளி மாநிலங்களுக்கோ கொஞ்சம் தூர பிரயாணங்கள் அப்படிங்கிறது நிறைய இருக்கும். யாருக்காவது உங்களுடைய பிரயாணம் மூலமாகவே எனக்கு வேலை நடக்கிறது, அதுதான் என்னுடைய ப்ரொஃபஷனே, என்னுடைய ஜாபே அப்படிதான் இருக்கு, டிராவல்ல தான் நான் இருக்கேன்னு சொன்னா இந்த வாரம் உங்களை வந்து வேற ஊருக்கு போய் ஒரு 4 நாள் அங்கே இருந்து வேலையை பார்த்துட்டு வாங்க, 2 நாள் போயிட்டு வருவீங்க, வேலை முடியாது, அடுத்த 2 நாள் உடனே அனுப்புவாங்க பிரேக்கே இல்லாமல். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். கொஞ்சம் மனம் தளராமல் அதை வந்து ஏற்றுண்டு பண்ணுங்க. வார இறுதியை ஒட்டி தான் அந்த பிரச்சனைகள் வரும். மற்றபடி எல்லாமே சுமூகமாகவே போகும்.